நான் கேட்கிறேன், ஆஸ்திரேலியால நாய்க்கு உள்ள மதிப்பு இலங்கையில தாய்க்கு இல்லையா? எத்தனை தாய்மார கொண்டு போய் அநாத ஆசிரமத்துல விடுறான். எத்தனை தாய்மார் வீதிகள்ல உட்கார்ந்து கொண்டு கிழங்கு வித்து கொண்டு மாம்பழம் வித்து கொண்டு, ஏனும்மா உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா? இருக்கிறாங்க வாப்பா, ஒருத்தரும் உதவி இல்லை. அவங்க எல்லாம் கல்யாணம் முடிச்சு முடிச்சு போயிட்டுட்டாங்க, எங்களை கை விட்டுட்டாங்க. சகோதரர்களே, சாதாரண பாவமா இது? சாதாரண பாவமா இது? நீ சின்ன பிள்ளையில இருக்கும் போது உனக்கு பேச தெரியுமா? உனக்கு நடக்க தெரியுமா? உண்ட உடம்புல பிசிக்கலி ஃபிட்னஸ் ஒன்றுமே இல்லை. உன்னை வளர்த்தது, ஆளாக்கினது, பால் தந்தது, அழுதது. வாப்பாக்காரருக்கு தலைவலிக்கும் புள்ள அழுதா, உம்மாவுக்கு நெஞ்சு வலிக்கும், என்ற புள்ள ஏன் அழுதோ? இப்படி எல்லாம் வளர்த்து ஆளாக்கி கஷ்டப்பட்ட தாயே ஊட்ட விட்டு அனுப்புறதுக்கு நம்மளோட சமூகத்துக்கு மனசு வந்துட்டுதா? சிந்தியுங்கள் சகோதரர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜாமிஉ திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ், இதா தா ரஜுல் இம்ராத்தஹு வஅக உம்மஹு வஅத்னா ஸதீகஹு வஅக்ஸா அபாஹு. ஒரு காலம் வரும், இந்த காலம் தானது, இந்த காலம் தானது. சொன்னார்கள், மனிதன் முஸ்லிம் ஆம்பளை பொண்டாட்டிக்கு வழிபட்டு தாயை ஒதுக்கினால், பொண்டாட்டிட பேச்ச கேட்டு தாயை நோகடித்தால், நன்றாக கவனமாக கேளுங்க, உங்களோட பொஞ்சாதிமார் உங்களோட மனைவிமார் சொர்க்கம் போக வேண்டும் என்றால் நீங்க பொருந்திக் கொள்ளும். உங்களோட பொருத்தம் இருந்தா தான் உங்களோட மனைவிமாருக்கு சொர்க்கம் போகலாம். ஆனால் நீங்க சொர்க்கம் போக வேண்டும் என்றால் உங்களோட மனைவிட பொருத்தம் அல்ல வேணும், உங்களோட உம்மா உங்களை பொருந்திக் கொள்ளணும், உங்களோட உம்மா உங்களை மன்னிக்கணும். அது கசப்பாக இருந்தாலும் சரி, தாய் மன்னிக்கலையா சொர்க்கம் ஹராம். தாய் மன்னிக்கலையா அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். சொன்னார்கள், மனைவிக்கு வழிபட்டு தாயை நோவடிக்கும் காலம் வந்தால், வாதினா சதீகஹு, நண்பனோடு நெருக்கமாகிக் கொண்டு நண்பனுக்கு அடிமையாகிக் கொண்டு தகப்பனை தூர எறியும் காலம் வந்தால், சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபல்யர்தகிபு இன்த ذلك ரீஹன் அம்ரா வ கஸ்ஃபன் வ மஸ்கன் வ கதுஃபன் வ ஜல்சலத்தன் வ ஆயாத்தின் ததாபா கநிதாமி பாலின் குதிஅ சில்குஹு ஃபததாபா. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நெருப்பு காத்தை எதிர்பாருங்கள். நெருப்பு காத்து பூமிக்குள் சுழிவாங்கப்படுவது, நாயாக பன்றியாக உருமாற்றப்படுவது, வானத்துல தண்ணி வராது, நெருப்பு மழை வரும் தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி வரும் தெரியுமா? கல்லு மழை எப்படி வரும் தெரியுமா? அல்லாஹ்வோட தண்டனை எப்படி வரும் தெரியுமா? சகோதரர்களே, ஒரு பழைய முத்துமணி மாலையை பிச்சு விட்டா, கட் பண்ணி விட்டா எப்படி ஒவ்வொரு முத்தாக கீழே விழுமோ, அதே போல அல்லாஹ்வோட தண்டனையை எதிர்பார்த்து கொண்டே இருங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சிந்தித்து பாருங்க சகோதரர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறு வயதில் தாயை இழந்தவர். நம்முடைய தலைவர் ஆறு வயதில் தன்னுடைய மடியில் அபுவா என்ற இடத்தில் வைத்து தாயுடைய ரூஹு வைத்து, தாய் கிடையாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அனாதை, யதீம், ஏழை. சகோதரர்களே, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் முடித்தார்கள் இருபத்தி ஐந்து வயதில். அந்த ஹதீஜா சுப்ஹானல்லாஹ், the great Khadija, ஹதீஜத்துல் குப்ரா, தாயாக இருந்தார், மனைவியாக இருந்தார், தோழியாக இருந்தார், ஏழு அடிமையாக இருந்தார். கணவனை பார்த்து பார்த்து கவனித்தார். ஹதீஜா நாயகி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாம் வளரும் போதே மௌத்தாகிவிட்டார். நபி அலைஹிஸ்ஸலாம் மௌத்து வரைக்கும் ஹதீஜாவை மறக்கவில்லை. மௌத்து வரைக்கும் அந்த ஹதீஜாவை நாயகம் மறக்கவில்லை. ஆனால் ஒரு ஹதீஜாவை இழந்ததற்கு பகரமாக அல்லாஹு தாலா எத்தனை மனைவி கொடுத்தான்? Aisha, Hafsa, Safiya, Maimuna, Juwairiya, Umm Salama, Zainab bint Jahsh, Zainab bint Khuzaima. சகோதரர்களே, உம்மு ஹபீபா, மாரியத்துல் கிப்தியா ரலியல்லாஹு அன்ஹுன் அஜ்மஈன். ஒரு மனைவிக்கு பகரமா அல்லாஹ் பத்து மனைவிமாரை அல்லாஹ் கொடுத்தான். ஆனால் ஆறு வயதில் இழந்த தாய்க்கு பகரமாக அறுபத்தி மூன்று வயது வரைக்கும் ஒரு தாய் நபிக்கு கிடைக்கல. ஏன்? ரீப்ளேஸ் இல்லாத உறவு. தாயுடைய இடத்தை தாயால் தான் நிரப்பலாம். மனைவி இல்லையா இன்னொரு மனைவி எடுக்கலாம் சகோதரர்களே. தாய் இல்லையா நீ கியாமத்து நாளைக்கு நாள் வரைக்கும் வாழ்ந்தாலும் உனக்கு ஒரு உண்மையான தாய் கிடைக்காது.